தாம்பரத்தில் மனிதநேய மக்கள் கட்சியின் 17ஆம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு கொடியேற்றி மதிய உணவு வழங்கப்பட்டது. மனிதநேய மக்கள் கட்சியின் 17ஆம் ஆண்டு தொடக்க விழாவையொட்டி தாம்பரம் ரங்கநாதபுரத்தில் பல்வேறு இடங்களில் கட்சியின் கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தலைவர் SK Zakir Hussain தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மமக துணை பொதுச் செயலாளர் மற்றும் தாம்பரம் மாநகராட்சி 50வது வார்டு மாமன்ற உறுப்பினருமான தாம்பரம் எம் யாகூப் கொடியினை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தாம்பரம் சண்முகம் சாலையில் மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் சுமார் 1000 பேருக்கு மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சியில் மமக மாநில துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாகூப் MC துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு உணவு வழங்கினார். இந்த விழாவில் மாவட்ட, நகர, பகுதி, வார்டு தமுமுக, மமக கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சாமானிய மக்களுக்கு குரல் பல்வேறு மக்கள் பிரச்சனைகளில் தனியாக நின்று களமாடி போராடி கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான்
அந்த பக்கம், அந்த பக்கம், அப்படி அப்படி.
அப்படியே அப்படியே வெளியே வந்துரு, அப்படியே வந்துரு. அப்படியே வந்துரு, அப்படியே வந்துரு, அப்படியே அப்படியே வெளியே விடுப்பா, அப்படியே.
அண்ணா, அண்ணா, உள்ள போகாதண்ணா, இருண்ணா.
அப்படியே அப்படியே.
இங்கே இல்லை.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. மூவ் பண்ணுங்க, அப்படியே. அப்படி வாங்க, அப்படி வாங்க அம்மா, அப்படி வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க, அப்படி வாங்க. குடு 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 குடு. வாங்க அம்மா, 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 அம்மா.
கொஞ்சம் போண்ணா, நீங்கள் வேணா கொஞ்சம் கம்மியாக கம்மியாக வைங்க, கம்மியாக வைங்க வைங்க. ஆ வாங்க வாங்க. ஜலால் பாய், ஒரு தான் அருகே பக்கம் வைங்க. வந்துருவேன். இப்படி அண்ணா, இப்படி வாங்க.